சார் வணக்கம்.
வணக்கம் கேப்ரியல்.
இப்போ தமிழக அரசியல் பார்த்தோம்னா பயங்கரமா சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் குறிப்பா அதிமுக பாஜக கூட்டணி ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி இருந்த சூழல் என்னன்னா கண்டிப்பா அதிமுக தோத்துருவாங்க, ஏன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் எல்லா பக்கமும் சதறுது அப்படின்ற ஒரு சூழல் இருந்தது. இப்ப அதிமுகவும் பாஜகவும் அணி சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு வகையான ஒரு டஃப் ஃபைட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற சூழல் ஏற்பட்டிருக்கு. இப்ப இன்னும் நிறைய பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. அடுத்தது டிவிகேவும் பாஜக அதிமுகவோட சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற விஷயங்கள் சொல்றாங்க. டிடிவி தினகரன் அவர்கள் அங்க உள்ள வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? ஸோ நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க, எங்கிருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. ஆனா அடுத்தது what next இந்த அலைன்ஸ் கேம்ல?
இப்போ 5 முனை போட்டியாக இருக்கிற வரைக்கும் 5 முனை தான் இருக்குன்னு பார்த்தோம். அப்போ வந்து டிஎம்கே வந்து ரொம்ப சாலிடாக ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க வந்துடும்னு.
ஆமா,
இன்றைக்கி 4 முனையாக மாறிடுச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி பாஜக அதிமுக அந்த 2 கட்சி மட்டும். என்னுடைய பார்வையில் பார்க்கும்போது அதிமுக கூட்டணி கட்சிகள் ப்ளஸ் பாரதிய ஜனதா கூட்டணி கட்சிகள் 2024 இருந்த மாதிரியே தான் இருக்கும். இதில் பெரிய மாற்றம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அது அப்படியே தான் இன்டாக்டாக இருக்கும். இதில் இன்னைக்கு வந்து அன்ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஆள் 2 பேர். ஒன்று தேமுதிக. அவங்க வந்து எடப்பாடி வந்து நான் எங்கே ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொன்னதுலேருந்து ஒரு 2-3 இன்டர்வியூ வந்து அவங்க திமுகவுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி அந்த அம்மா பேசுகிறாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்க அடுத்தது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து அப்பா பையனுக்குள்ளார பிரச்சனையில் வந்து நீ தலைவரா நான் தலைவரானா அதுக்கு போய் பார்க்கும்போது ராமதாஸ் அவர்களுக்கு பெரியவருக்கு வந்து அதிமுக கூட போகணுங்கிற ஒரு உடன்பாடு இருந்ததாகவும், அன்புமணிக்கு வந்து பிஜேபி கூட உடன்பாடு இருந்ததாகவும், அதனால தான் பிரச்சனை வந்துச்சுன்னு. ஆனால் இன்னைக்கு நீங்கள் எந்த ரூட்டை எடுத்தீங்கன்னாலும் அந்த அலையன்ஸ்குள்ளார தான் போய் நின்னாகணும். அதோட வந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பில் தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தது வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள், சாரி அவங்க அப்பா டாக்டர் ராமதாஸ். அப்போ வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா வந்து இன்னைக்கு அவங்க சாதிவாரி கணக்கெடுப்புக்கு இன்னைக்கு அவங்க தான் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. மற்ற கட்சிகள் எதிர்கட்சிகள் என்னதான் சொன்னாலும் கடைசியில் வரலாற்றுலன்னு வந்து பார்க்கும்போது யார் வந்து சுதந்திர இந்தியாவில் முதல் தடவை ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து பப்ளிஷ் பண்ணாங்கன்னா பிஜேபியா வருவாங்க. அப்போ அந்த மாதிரி வந்து இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தங்கிற ஒரு பெருமையை வந்து பாரதிய ஜனதாவுக்கு வரும்போது இந்த ஒரு காரணத்தை வச்சு இப்போ அவங்க அந்த கூட இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். இல்லை இவங்க 2 பேரும் அடுத்ததா ஒரு ஆல்டர்னேட்டை வந்து பார்க்குறாங்கன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க, ஒரு ஆர்குமெண்ட் சேக். அவங்க வந்து ஒரு திமுகவை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள்னால இன்னைக்கு திமுகக்குள்ளார போச்சுன்னா திருமாவளவன் வெளியே வந்துருவார்.
அது பாசிபிலிட்டியே இல்லைன்னு நான் பாக்குறேன்.
பாசிபிலிட்டியே கிடையாது கொடுக்கறதுக்கு.
அவங்ககிட்ட சீட்ஸும் இல்லை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு.
அதுதான் மெயினாக நான் சொல்ல வந்தேன்.
ஆமா,
ஒன்று, நீங்கள் அதாவது இப்போ அவங்க பேசுறது என்னன்னா திருமாவளவன் அவர்கள் வெளியே போயிட்டாலும் எங்களுக்கு இன்னொரு கட்சி இருக்குன்பாங்க. ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய தேர்தல் பிரச்சார யுக்தி, ஏன்னா இவங்க வந்து ஆன்டி பிஜேபி பாலிடிக்ஸ் தான் டிஎம்கே. இங்கே சமூக நீதி சமத்துவம் இதெல்லாம் ஓடி போச்சு. இன்னைக்கு பிஜேபி எதிர்ப்பு அரசியலை விட்டா இன்னைக்கு திமுக இல்லை. அப்போ அன்னைக்கு பிஜேபி எதிர்ப்பு அரசியலை பெரியவாரியா பேசி அறுவடை வாங்கி கொடுக்கறது வந்து திருமாவளவன் அவர்கள். அப்ப ஒரு கட்சி போயிட்டா இன்னொரு கட்சி இருக்குங்கிறதுக்காக எடுத்தாங்கன்னா திருமாவளவன் அவர்களால கிடைக்கக்கூடிய பலனை அன்புமணி ராமதாஸை வச்சுக்கிட்டு இவங்களால கிடைக்க முடியாது. அதனால வந்து அது நோவே. அடுத்தது இன்னைக்கு அதே வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து இன்னைக்கு விஜயை பாப்பாரானாக்கா, இல்ல டாக்டர் ராமதாஸ் விஜயை பாப்பாரான்னா சந்தேகம். என்ன காரணம்னா அன்னையிலேருந்தே அவங்களுக்கு வந்து ஒரு சினிமால இருந்து ஒரு அரசியலுக்கு வராங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பார்வையா அவங்களுக்கு வேற மாதிரியா தான் இருக்கும். இது ஒரு வகை. தனியா விஜய் இருக்கிற வரைக்கும் நான் என்னுடைய வார்த்தையை சொல்றேன். அடுத்தது இன்னைக்கு வந்து விஜயகாந்த் அவர்கள் கட்சி வந்து இன்னைக்கு திமுக போலான்னா அவங்களுக்கு வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா நீங்க சொன்ன மாதிரி இப்போ திமுக ஏற்கனவே அவங்களுக்கு 2026 என்ன பெரிய தலைவலியா வெடிக்க போகுதுன்னா சீட் அலோகேஷன் தான்.
ஆனா பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்காங்க இல்லையா?
இது பேச்சுவார்த்தை இன்னிலிருந்து ஆரம்பிப்பாங்க. ஆனா ஸ்பேஸ் இல்லை, ஸ்பேஸ் இல்லை அவங்களுக்கு.
ஏதோ ஸ்பேஸ் இருக்குன்னு அப்ப நினைக்கிறாங்க இல்ல இப்ப?
என்ன காரணம்னா இன்னைக்கு திருமாவளவன் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவங்களே என்ன சொல்றாங்க, வன்னி அரசு பேசும்போது 25 சீட்டு நாங்கள் தகுதியுடைய ஆட்கள், ஆனால் எவ்வளவு சீட்டுங்கிறத தலைவர் தான் நிர்ணயிக்கணுங்கிறார். இதே அந்த திருமாவளவன் அவர்கள் கட்சியை சார்ந்த ஆளூர் சாலவாஸ் எம்எல்ஏ பேசும்போது என்ன சொல்றாரு, டபுள் டிஜிட் கம்மியா நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், டபுள் டிஜிட்க்கு கீழேன்னா வேண்டான்னு சொல்றதுக்கு எங்க தலைவர் வேண்டியதுல நானே போதுங்கிறார், வேண்டான்னு சொல்றது. அப்போ அந்த அளவுக்கு இன்னைக்கு திருமாவளவன் அவர்களுடைய கட்சி 10க்கு குறையாம சீட்டு வாங்கணுங்கிறதும் உடன்பாடா இருக்காங்க. அப்ப திருமாவளவன் அவர்களுக்கு வந்து இன்னைக்கு 6ல இருந்து 10னா ஒவ்வொரு கட்சியும் அதை தூக்கி பிடிக்க ஆரம்பிக்கும். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குங்கிற போஸ்டர் ஓட்டினதை பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி செல்வ பெருந்தகை தான் துணை முதல்வருங்கிற போஸ்டர் ஓட்டுறதெல்லாம் பார்க்க முடியுது. அப்ப இந்த 2026க்கு வேற எந்த கூட்டணியும் விட பெரிய தலைவலியா இருக்குன்னா திமுக தான். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் திமுக கூட்டணி இல்லாம தேர்தலை ஜெயிச்சதில்லை. அதே மாதிரி ரெண்டாவது தடவையாகவும் ஒரு தேர்தலை ஜெயிச்சதில்லை. அதே மாதிரி 2009 வந்து ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக வராரு. 2011 2 வருஷம் கழிச்சு தேர்தல் வருது, 10 வருஷம் அவுட் ஆஃப் பவர். அதே மாதிரி இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் 2024 துணை முதல்வர் ஆகிறாரு. அதே மாதிரி 2 வருஷம் கழிச்சு தேர்தல் வருது. ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து 10 வருஷம் அவுட் ஆஃப் பவரா இருக்க போறான். ஸோ பல ஹிஸ்டாரிக்கல் கோயின்சிடென்சஸ் நிறைய இருக்கு. அப்ப இதையெல்லாம் ஓவர் கம் பண்ணணும்னா அவங்களுக்கு கூட்டணியை இழுத்து பிடிக்க வேண்டிய பெரிய கட்டாயம் வந்து திமுக இருக்கு, வேற எந்த கட்சியும் விட.
ஆனா என்னை பொறுத்தளவு இப்போ கேம் சேஞ்சர் நான் எது தெரியுமா சார் பாக்குறேன், டிவிகே மட்டும் இப்போ அதிமுக பாஜகவோட போய் சேர்றாங்கன்னா அது பெரிய ஒரு ட்விஸ்டா இருக்கும், பெரிய ஒரு கேம் சேஞ்சரா இருக்கும். ஆனா அதுக்கான சாத்தியம் இருக்கா?
என்னை பொறுத்த வரைக்கும் சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் விஜய் அந்த ரூட்டை எடுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து அதிமுக பாரதிய ஜனதா கூட போச்சுன்னா நம்ம எழுதி இன்னைக்கே வந்து சைன் போட்டு கொடுத்துடலாம், அவங்க அந்த கூட்டணி தான் ஜெயிக்குது, வேற எதுவுமே மாற்று கருத்தே இல்லை. இப்போ ஒரு ஸ்டாலின் சொல்றாரு பாருங்க, 234க்கு நாங்கள் 34 ஜெயிப்போம், அது அந்த கூட்டணி ஜெயிச்சிடும். இவங்க திமுக வந்து எதிர்கட்சியாக கூட வர முடியாது, அவங்க ஸ்வீப் பண்ணிடுவாங்க. ஆனா விஜயனுடைய அரசியல் முடிஞ்சு போயிடும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இன்னைக்கு விஜய் வர்றது வந்து இன்னைக்கு அவர் வந்து ஒரு தனிப்பட்ட அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு அவர் வந்து நீண்ட நெடிய அரசியலை தமிழ்நாடு பண்ணி தமிழக மக்கள்கிட்ட வாங்கி அவர் ஒரு ஆட்சி அமைக்கணுங்கிறதுக்காக தான் உள்ளார வர்றார். ஏன்னா அவர் பெரிய ஸ்டேக்ஸை விட்டுட்டு வர்றார். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இந்த கூட்டணின்னு போகும்போது அடுத்து இன்னைக்கு இந்த இடத்துல ஜெயிச்சிருவீங்க, துணை முதல்வராகவும் ஆயிடுவீங்க. 2031லயும் ஒரு தேர்தல் வரும் இல்லையா, 36லயும் ஒரு தேர்தல் வரும்ல. அப்ப விஜயனுடைய அரசியல் என்ன ஆகுங்கிறது பெரிய கேள்விக்குறியாயிரும். அவருடைய அரசியல் எதிர்காலமே வந்து நீர்த்து போயிடும். அதனால அந்த முடிவை வந்து விஜய் எடுக்க மாட்டாருங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஏன்னா அவர் தான் முடிவு பண்ணணும். அவருக்கு ஷார்ட் டேர்ம் கெயின் முக்கியமா, லாங் டேர்ம் கெயின் முக்கியமா, எதை எதுக்காக ட்ரேட் ஆஃப் பண்றீங்கிறது அவருடைய இது. ஆனா இன்னைக்கு நான் இன்னொன்னு என்ன பாக்குறேன்னா, இன்னைக்கு அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைஞ்சாலும் திமுக கூட்டணி இன்னைக்கு இருக்கிற மாதிரி இன்டாக்டா இருந்தாலும் ஒரு சமபலத்துல இருக்கிற மாதிரி பார்க்க முடியுது இன்னைக்கு. ஆனா இன்னைக்கு விஜய் அவர்கள் உள்ளார வரனால Vijay will create, is also game changer. எப்படின்னா இந்த ரெண்டு கூட்டணியில யார் ஜெயிக்கிறாங்கிறது விஜயனுடைய ஓட் ஷேரை வச்சு தான் டிசைட் ஆகும். ஏன்னா விஜய்க்கு வந்து இன்னைக்கு நம்ம ஏற்கனவே பல நேர்காணல்கள் நான் சொல்லியிருக்க மாதிரி ஒரு 10 to 15% என்னுடைய அசஸ்மெண்ட் ஓட் பேங்க். அவருடைய வாக்கு வங்கிகள்லாம் யார் யார்? இளைஞர்கள், பெண்கள், அதே மாதிரி அவரே வந்து சிறுபான்மையினர் இருக்கிறனால சிறுபான்மையினருடைய வாக்கும் அவர் கணிசமாக எடுப்பார். அப்ப இந்த ஓட் பேங்க்லாம் இன்னைக்கு எங்க இருக்குன்னா திமுக கூட்டணி. அதே மாதிரி SC ST vote bank அவருக்கு ஜாஸ்தி. இந்த ஓட் பேங்க் பூரா இன்னைக்கு அதிகமாக பர்சன்டேஜ்ல வச்சுட்டு இருக்கிறது யாருன்னா திமுக கூட்டணி. அப்ப விஜய் வந்து இன்னைக்கு வாக்கக்கூடிய வாக்குகள் அதிகமா திமுக கூட்டணியிலிருந்து உடைச்சு எடுக்கக்கூடிய வாக்குகளா தான் இருக்கு. அப்ப தனியா நின்னாருன்னா விஜய் அவர்கள் வந்து he will be completely making a great impact and dent on DMK alliance, and we will help ADMK and BJP to win in a
அப்ப எதுக்கு அதிமுக போய் பிஜேபி விஜய் கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க? நீங்க தனியாவே நில்லுங்க, தனியாவே நில்லு, திமுகவோட ஓட்டை பிரிங்கன்னு சொல்லணும். இப்ப பாஜகவும் அதிமுகவும் விஜய் அவர்களை உள்ள கொண்டு வர முயற்சி பண்றாங்கனாலே அவங்களுக்கு பயம் என்னன்னா, இவர் நம்ம ஓட்டை பிரிக்கிறாருன்ற பயம் இருக்கிறனாலதான் விஜய் உள்ள கொண்டு வராங்க. இல்ல திமுக ஓட்டை தான் பிரிக்கிறாங்கன்னா போய் தனியா போய் பிரிச்சுட்டு போங்கன்னு விட்டுருவாங்க.
இல்ல அவங்க வந்து இல்ல அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல முதல்ல என்ன நினைச்சாங்கன்னா, இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கூட போகிறத விட, ஏன்னா அந்த 2024ல டிபார்ட் ஆனாங்க.
அதனாலதான் திமுக அங்க போய் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டேங்கிறாங்க.
அப்போ வந்து பாரதிய ஜனதா கூட போறதை விட விஜய் அவர்களோட போச்சுன்னா இன்னும் வந்து ஒரு புது பார்ட்டியா வராரு, அப்போ இன்னும் வந்து நிறைய ஓட் பேங்க்ஸ் நமக்கு கிடைக்கும், பாரதிய ஜனதா கூட அலையன் ஆகணும்னா நமக்கு வந்து மைனாரிட்டி ஓட்டும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் விஜய் வந்து அவங்க அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சது. ஆனா விஜய் வந்து அதுக்கு பிடி கொடுக்கல, நாங்கள் டிசம்பருக்கு மேல பாக்குறோம் அப்படி இப்படின்ட்டு இருந்தாரு. ஓரளவுக்கு செட் ஆகி வந்தாங்கன்னாங்க. ஆனா வந்து எப்போ வந்து பிரசாந்த் கிஷோர் உள்ளார போயிட்டு ஆதவ் அர்ஜுனா அங்கே உள்ளார போகும்போது அந்த கேம் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு, அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ் எல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சுங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து அதிமுகவுக்கு கம்பல்ஷன், பிஜேபிக்கும் கம்பல்ஷன் என்ன, டிஎம்கேவை ஊஸ்ட் அவுட் பண்ணணும். எக்காரணத்துக்கு கொண்டும் அவங்க வந்து ரெண்டாவது தடவை இப்போ ஜெயிச்சிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப முனைப்பா இருக்காங்க ரெண்டு பேரும். அப்ப திமுக வந்து இந்த தடவை ஜெயிச்சதுன்னா அது பெரிய சேலஞ்ச் அதிமுகவுக்கு மட்டும் இல்லை, பாரதிய ஜனதாவுக்கும் கூட. அதனாலதான் வந்து ரொம்ப முயற்சி எடுத்து, ஏன்னா இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அமித்ஷா வந்து இங்க 2 நாள் உட்கார்ந்து இருந்து ஒரு அலையன்ஸை வந்து டிசைட் பண்ணிட்டு போறாருங்கிறத வந்து நம்ம சாதாரண பார்வையில பார்க்க முடியாது. ஏன்னா நம்மெல்லாம் இன்னைக்கு வந்து 5 வருஷத்துக்கு ஒரு தடவை அரசியல் பேசுறீங்க, அவங்க பிஜேபி இந்தியா பூரா அரசியல் பண்ணக்கூடிய ஆளுங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு மாநிலத்துக்கு உண்டான ஏதோ ஒரு பகுதிக்கு உண்டான தேர்தலை பத்தி சிந்திச்சுக்கிட்டு ஸ்ட்ராட்டஜிக் ஒர்க் பண்றதுக்கு ஒரு டீம் இருந்துகிட்டே தான் இருக்காங்க. அப்ப தினந்தோறும் அவங்க தேர்தலை சுவாசிக்கக்கூடிய ஆட்கள், நம்மள மாதிரி இல்லை, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை. அப்ப 2 நாள் இங்க வந்து இந்த அலையன்ஸை வந்து ஃபார்ம் பண்ணிட்டு போறாருன்னா அதை நம்ம சுலபமா எடுத்துக்க கூடாது. அப்ப இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் இந்த கூட்டணிக்கு போனாருன்னா கொள்கை எதிரி பாரதிய ஜனதா அப்படின்னு சொன்னது நீர்த்து போயிடும். ஸோ அப்போ அதனாலதான் சொன்னேன் விஜய்க்கு வந்து லாங் டேர்மா இருக்காது. அப்போ இந்த விஜய்க்கு வந்து இன்னைக்கு தனியா நிற்கும் போது இதனாலதான் வந்து ஏடிஎம்கே வந்து விஜயை அப்ரோச் பண்ணிட்டு இருந்தாங்க. முதல்ல பாரதிய ஜனதாவை விட விஜய் வந்தா பெட்டரா இருக்குங்கிறது அவங்களுடைய ஃபீலிங்கா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பிஜேபி கூட போனதுக்கு அப்புறம் இன்னைக்கு விஜய்ங்கிற கொஸ்டின் வந்து ரூல்ட் அவுட். அவங்க போய் இன்னைக்கு பெருசா முயற்சி பண்ண மாட்டாங்க. பாரதிய ஜனதா டெஃபினட்டா முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க எந்த கட்சி வந்தாலும். அதனாலதான் சொல்றாங்க அவங்க சீமானியும் ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்னைக்கு ஒரே பாயிண்ட் ஆஃப் அஜெண்டா என்னன்னா, என் காரணத்தை கொண்டு டிஎம்கே செகண்ட் டைம் வந்துடக்கூடாதுங்க தமிழ்நாட்டில், அடுத்த ஆட்சியில் திமுக இருக்கக்கூடாதுங்கிறதுல பெரிய முனைப்பா இருக்காங்க. எப்படி வந்து இன்னைக்கு ஆல் இந்தியா லெவல்ல வந்து இந்தியா அலையன்ஸ் வந்து ஆன்டி பிஜேபின்னு கொண்டு வந்தாங்களோ அந்த மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளார ஆன்டி டிஎம்கேன்னு சொல்லிட்டு ஒரு பிளாட்ஃபார்மை கிரியேட் பண்ணணுங்கிறதா அந்த கூட்டணி AIADMK பாரதிய ஜனதா கூட்டணியினுடைய ஸ்ட்ராட்டஜி.
ஆனா இப்ப நம்ம பேசும்போது சாதாரணமா ஒரு விஷயத்தை கடந்து போயிடுறோம். அதாவது பாமகவும் சரி தேமுதிகவும் சரி எப்படியும் அவங்க அதிமுக பாஜக கூட்டணியில வந்து சேர்ந்துருவாங்க அப்படின்ற ஒரு பார்வையில தான் எல்லாத்தையும் அணுகுறாங்க. பட் அது கன்ஃபார்மா பாமகவும் தேமுதிகவும் கண்டிப்பா வந்து சேர்ந்துருவாங்க அந்த அலையன்ஸ்ல?
நான் அதனால தான் சொன்னேன், இன்னைக்கு அவங்களுக்கு வேற வழி கிடையாது. ஏன்னா திமுகல இன்னைக்கு யாரையுமே அகாமடேட் பண்ண முடியாத அளவுக்கு அவங்க ஆல்ரெடி ஓவர்ஃபுல் 11 பார்ட்டி ஏற்கனவே இருக்காங்க.
ஸோ கன்ஃபார்ம்னு எடுத்துக்கலாம். அப்ப
ஏன்னா இன்னைக்கு யாரையோ ஒருத்தர் எடுத்தீங்கன்னா யாரை தூக்க போறீங்க? இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளார வந்தா இன்னைக்கு வந்து திருமாவளவன் வெளியே வந்துருவாரு. திருமாவளவன் வந்தா தனியா வரமாட்டாரு, அதையும் புரிஞ்சுக்குங்க. கம்யூனிஸ்டுக்கு அந்த ரெண்டு கம்யூனிஸ்டுக்கும் திருமாவளவன் அவர்களுக்கு எந்த மாதிரி வந்து அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப்புங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், மக்கள் நல கூட்டணி காலத்திலிருந்து. அப்போ இன்னைக்கு திருமாவளவன்கிற அவரை ஒருத்தரை தூக்கி வெளியே வச்சாருன்னா அது மொத்தமா கூட்டணியுமே டிஸ்டர்ப் ஆயிடும். அப்போ அதை வந்து டிஎம்கே அந்த ரிஸ்கை எடுக்க மாட்டாங்கன்னு நான் பாக்குறேன். அடுத்தது அவங்க உள்ளார வந்தாங்கன்னா இன்னைக்கு இப்ப திருமாவளவன் அவர்களுக்கு வந்து 6 சீட் கொடுக்குறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி 6 சீட் கொடுத்தா ஓகேன்ட்டு போயிடுவாரா? அந்த ஒரு சேலஞ்ச் இருக்கு. இன்னைக்கு வந்து தேமுதிக வந்து கடந்த 2 எலெக்ஷனாவே அவங்க வந்து கடைசி வரைக்கும் இங்கேயா அங்கேயாங்கிற ஒரு பேச்சு பேசிட்டு இருந்து ஒரு கெட்ட பேர் எடுத்தாங்க. கடந்த 2 எலெக்ஷன்ல இங்கேயும் பேசிட்டு இருந்தாங்க அங்கேயும் பேசிட்டு இருந்தாங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து தேமுதிக மேல அதிகமா இருக்கு. அதையெல்லாம் இவங்க வந்து அதை நல்லிஃபை பண்ணி ஆகணும். இல்லைன்னா என்னன்னா இவங்க வந்து ரொம்ப ஆப்பர்ச்சுனிஸ்டிக் பார்ட்டின்னு மாறிடும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா AIADMK கூட ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி he was less than 1% vote 2021ல அவங்களுக்கு. இப்போ AIADMK கூட்டணியில போனதுக்கு அப்புறம் இன்னைக்கு 2.5% வாங்கியிருக்காங்க. அப்ப இந்த வச்சு பயன்படுத்தி இன்னும் இந்த கூட்டணியில இருந்து, ஏன்னா இன்னைக்கு வந்து அலையன்ஸை பார்க்கும்போது இன்னைக்கு வின்னபிலிட்டின்னு பார்க்கும்போது ஏடிஎம்கே என்டிஏ அலையன்ஸ்க்கு வந்து கொஞ்சம் மோர் ப்ராபபிலிட்டிஸ் இருக்கு because of Vijay taking back more vote share from டிஎம்கேங்கும் போது. அப்போ அந்த மாதிரி ஒரு வின்னபிலிட்டி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக இருக்கும்போது இந்த டைம்ல ரிஸ்க் எடுத்துக்கிட்டு போய் ஒரு ஆப்போனன்ட் சைட்ல போனாங்கன்னா they will be in big soup. So அந்த மாதிரி அவங்க முடிவு எடுக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை. என்ன வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சப்போஸ் விஜயும் சீமானும் ஒரு அலையன் ஆகுறாங்கன்னு ஒரு பார் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஈக்குவேஷன் வருதுன்னா அப்ப திரு ராமதாஸ் அவர்கள் திங்க் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா விஜயன் மட்டும் பார்க்கும்போது அவர் வந்து அது வேற மாதிரி பார்வையா இருக்கும். சீமானும் விஜயும் நீங்க அலைன் பண்றாங்கும் போது அது வேற மாதிரி ஒரு அரசியல் அங்க மாறும். அப்ப அன்புமணி இவர் பாட்டாளி மக்கள் கட்சி ஆகட்டும், இல்லை வந்து விஜயகாந்தனுடைய தேமுதிகவாகட்டும், அந்த ரெண்டு பார்ட்டியும் இந்த கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுவும் not just like that it will happen. இவங்க ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி இந்த அலைன்மெண்ட்டை கொண்டு வந்து, இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு அலைன்மெண்ட்டை கொண்டு வந்து, அதுக்கப்புறம் அவங்க வந்து they have to give confidence to both these parties, பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் விஜயகாந்த் அவர்கள் கட்சிக்கும். ஏன்னா எனக்கு 2026 தேர்தல் என்னுடைய இதில் பார்வையில் பார்க்கும்போது இந்த கூட்டணி கட்சிகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கூட்டணி கட்சிகள் எல்லாமே அவங்க அவங்களுடைய கட்சிகளை வளர்த்திக்கிறதுக்கு அருமையான வாய்ப்பு இந்த 2026 தேர்தல். அப்போ எனக்கு எல்லா கட்சியுமே எங்க போனா என் கட்சியை வளர்த்துறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்கிறது தான் பார்வையா இருக்கும். அந்த மாதிரி கொண்டு போகும்போது அப்ப வேணா இந்த ரெண்டு கட்சி அந்த சைட்ல இருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமே ஒழிய, சீமான் தனியாவோ இல்லை வந்து விஜய் தனியாவோ நிற்கும் போது பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிகவுக்கும் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியை விட்டு வெளியே வர்றதுக்கு வேற எங்கேயும் போறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
ஆனா இப்ப சினாரியோ எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன், கரெக்டா நீங்க பாருங்க. இப்ப எலெக்ஷன் கிட்ட நெருங்கும் போது நான் எப்படி பாக்குறேன்னா, கடைசியில டிஎம்டிகே பிஎம்கே அவங்க பாஜக அதிமுகவோட போய் சேர்ந்துருவாங்க. இப்ப டிவிகே தனியா கண்டெஸ்ட் பண்ண போறாங்க, என்டிகே தனியா கண்டெஸ்ட் பண்ண போறாங்க, டிஎம்கே அலைன்ஸ் வந்து இன்டாக்டா அவங்க இருக்க போறாங்க. ஸோ இதான் ஈவ் ஆஃப் the election பாங்கல, எலெக்ஷனுக்கு முந்தின நாள் இப்படிதான் சூழல் இருக்கும்னு நான் பாக்குறேன்.
நாலு முனை போட்டி அப்படி.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு என்னுடைய பார்வையில பார்க்கும்போது சீமானுக்கும் விஜய் அவர்களுக்கும் ரெண்டு பேரும் ஏதோ ஒரு இடத்துல உட்கார்ந்து அவங்களுக்குள்ளார ஒரு அலைன்மெண்ட் கொண்டு வர வேண்டியது அவங்களுக்கும் தேவையான காலகட்டம்னு நான் பார்க்குறேன். இங்கிலீஷ் சாத்தியம் வந்து இன்னைக்கு வெளிப்படையா பார்த்தா இல்லாம இருக்கிற மாதிரி தெரியும்.
அது சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சீமான் கூட இருக்கிறீங்க, அண்ணா நம்ம இத்தனை வருஷமா கட்சி நடத்திட்டு இருக்கோம், நீங்க தான் தலைவர், உங்களுக்கு கீழே வரட்டும் அப்படின்பாங்க. விஜய் கிட்ட இருக்க என்ன தலைவர் நீங்க எவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டார் தெரியுமா, இங்க பாத்தீங்களா மாநாட்டுலலாம் பாத்தீங்களா எத்தனை லட்சம் பேர் வந்தாங்கன்னு, நீங்க தான் தலைவா, உங்களுக்கு கீழே சீமான் வரணும். இது இப்படி ஈகோயிஸ்டிக்கா பேசிட்டு இருந்தாங்கன்னா வராது. ஆனா இது அடிப்படை தொண்டனா இருக்கிறவன் இப்படிதான் பேசுவான். ஏன்னா அவன் தலைவன் மேல இருக்கக்கூடிய அபிமானத்துல அப்படிதான் பேசுவான். ஆனா இந்த ரெண்டு தலைவர்களுக்கும் தெரியணும் அவங்க வந்து எந்த மாதிரி கல அரசியல் இருக்காங்கிறது ரியாலிட்டி அவங்களுக்கு தெரியும். அப்ப இந்த ரெண்டு பேருமே அவங்க ஈகோவை ஒதுக்கி வச்சுட்டு, ஏன்னா என்னுடைய பரவாயில்ல தலைவன்கிறவன் என்னன்னா தான் 4 படி இறங்கினாலும் பரவாயில்ல, தன்னை சார்ந்தவங்களை 40 படி மேலே ஏற்றி விடணும். அப்ப இவங்க ரெண்டு பேரும் அந்த ஈகோவெல்லாம் உட்கார வச்சுட்டு, ஓகே நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு அரசியல் நடக்குது, நம்ம வந்து நீங்களும் தமிழ் தேசியம் நம்மளும் வந்து தமிழ் தேசியத்தை தான் பேசுறோம், அப்ப ஏதாவது ஒரு இடத்துல காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல ஒரு அஜெண்டாவை செட்டின் பண்ணுவோம். அப்ப இன்னைக்கு சீமான் அவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வாக்கு வங்கி ஏறிக்கிட்டே இருக்குங்கிறது அவருடைய பிளஸ் பாயிண்ட். அப்ப ஏறிக்கிட்டே இருக்கிறத வந்து அவர் ஸ்டெபிலைஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா இந்த 2026 தேர்தலில் எங்கேயாவது 8.33 கீழே வந்துச்சுன்னா அது it will impact badly Naam Tamilar.
ஆனா சார், இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நீங்க சொல்ற இந்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, ஏறக்குறைய 8-10 மாசத்துக்கு முன்னாடி இந்த விஷயங்கள்லாம் பேசியாச்சு. சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் கை கோர்க்கணும் அப்படின்ற விஷயத்துல அப்பவே பேசியாச்சு. ஆனா இப்போ அந்த சாப்டர் முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். அலைன்ஸ் கிடையாது அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். இனி சாத்தியமே இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை நீங்க சொல்ற மாதிரி இந்த ஈவ் ஆஃப் the election வர்ற வரைக்கும் எதையுமே ரூல் அவுட் பண்ண முடியாது.
அது க்ளோஸ் சாப்டர் நினைக்கிறேன்ல, அது இல்லையா?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ உதாரணத்துக்கு நீங்க அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி எடுத்துக்கங்க, இது அமையன்னு சொல்லி யாராவது இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தோமா?
கண்டிப்பா நினைச்சிட்டு தான் இருந்தேன். அதுக்கான பாசிபிலிட்டி கண்டிப்பா இருக்கு.
வரணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்களே ஒழிய, இல்லை அண்ணா அவரும் என்ன சொல்லிட்டு இருந்தாரு, இல்லை எங்களுக்கு வந்து அதிமுக கூட ஜென்மத்துக்கு கூட்டணி இல்லைன்னு இருந்தாங்க. இவரும் வந்து அண்ணாமலையும் வந்து அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னு அவங்களும் பாரதி. ஆனா எல்லாமே அந்த ரியாலிட்டி அந்த நியர் the goal post வரும்போது தான் அந்த ரியாலிட்டி தெரிய ஆரம்பிக்கும் எல்லாத்துக்குமே.
இன்ஃபேக்ட் நான்லாம் பேசிட்டு தான் இருந்தேன், பாஜகவோட அதிமுக போய் சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அது காரணம் என்னன்னா
இல்ல, நானே சொல்லியிருக்கேன், ரெண்டு பேர்த்துக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவை இருக்கு.
அதிமுகவுக்கு வழி கிடையாது, அங்கதான் போய் ஆகணும்.
ஆமா, இது ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவை இருக்கு.
ரைட். ஸோ அது நேச்சுரலான விஷயம் தானே.
இல்ல, அதை தான் நான் சொல்ல வரேன். இன்னைக்கு விஜய்க்கும் சீமானுக்குமே ஒருத்தருடைய ஒருத்தர் தேவை இருக்குதுங்கிறத நான் அந்த பாயிண்ட்டை சொல்ல வந்தேன். அப்ப சீமானுக்கு வந்து தொடர்ந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்குங்கிறத நீங்க அந்த மொமெண்டத்தை கொண்டு போகணும். என்ன காரணம்னா, ஒரு இங்கிலீஷ்ல ஒரு சேயிங் இருக்கும், what brought you here won't take you there. அப்ப இது வரைக்கும் உங்களுக்கு எதை இங்க கொண்டு வந்ததோ அதே வந்து உங்களுடைய இலக்கை நோக்கி கொண்டு போறதுக்கு உதவுமானா உதவாது.
நான் ஏன் அது க்ளோஸ் சாப்டர் நான் சொல்றேன்னா, இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்குது, நம்மளுமே நிறைய பேசுறோம் அந்த விஷயங்கள்லாம் ஒரு 8-10 மந்த்ஸ்க்கு முன்னாடி.
ஆமா,
அதுக்கப்புறம் மேடைக்கும் போயாச்சு, விஜய் அவர்கிட்ட கிளியரா சொல்லியாச்சு, இந்த பக்கமும் போங்க, இல்லாட்டி அந்த பக்கம் போங்க, நடுவில் போங்கன்னு போகாதீங்கன்னு சொல்லியாச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணணும்னா விஜய் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். ஒன்றுல ஒரு திராவிடம் சைடு போகணும், இல்லைன்னா அவர் தமிழ் நேஷனல் சைடு வரணும். அவர் ஏற்கனவே கையில் வச்சிருக்க அதே ஸ்டாண்டே அவர் ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாருன்னா டெஃபினட்டா சீமான் அவர்களால் கூட்டணி வைக்க முடியாது. ஏன்னா சீமான் அவர்கள் தெளிவுபடுத்திட்டார், ஏதாவது ஒரு பக்கம் வாங்கன்றது சொல்லியாச்சு, அது கிளியர் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன்ல, அதுல கன்ஃபியூஷன் இல்லையே.
இல்ல அதுதான். அதாவது வந்து இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய எலெக்ஷன்ல எனக்கும் வந்து இல்ல சீமான் பின்வாங்க வேண்டியதில்லை.
அப்ப சீமான் பின் வாங்கணும் அப்ப.
அதான் சொல்றேன், யாருமே பின்வாங்க வேண்டியதில்லை. அதுக்காக தான் நான் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணேன், காமன் மினிமம் ப்ரோக்ராம். ஏன்னா இது வந்து ஐடியாலஜிக்கலா வந்து இப்போ உதாரணத்துக்கு இப்போ விஜய் வந்து இன்னைக்கு ஐடியாலஜிக்கலா நானும் 100க்கு 100 தமிழ் தேசம்னா அவங்க கட்சி கலைச்சு சீமான் கூட வந்து சேர்ந்துடலாமே. இல்ல சீமான் அவர்களும் வந்து தமிழ் தேசியமும் திராவிடம் ஒண்ணுன்னா அவங்க இன்னொரு கட்சியில போய் சேர்ந்துடலாமே. அப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் கொள்கைகள் வேற தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு எலெக்ஷன் வரும்போது என்னன்னாக்கா மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக நான் எல்லா கட்சிக்குமே அந்த கொள்கை எதுக்காகன்னா அந்த கொள்கையை பயன்படுத்தி சில சட்டத்திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு பயன்படுத்துறதுக்காக தான் இந்த கொள்கைகள். அப்ப அதுக்காக தான் என்னன்னா உங்க கொள்கை 100க்கு 100 எங்கூட இந்த பார்ட்டிக்கு அந்த பார்ட்டிக்கு ஒத்து வராதுங்கிறது எல்லா பார்ட்டிக்கும் தெரியும். அதனாலதான் என்ன பண்றாங்க, இந்த எலக்டோரல் அலையன்ஸ் வரும்போது அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு கொண்டு வராங்க. அது வந்து கொள்கையினுடைய 100% அலைன்மெண்ட்டை வச்சு வர்றதில்லை. அப்போ எந்தெந்தெல்லாம் ப்ரோக்ராம்ஸ் இருக்கு, அப்போ நம்ம ஆட்சிக்கு வந்தாலும் உங்க தத்துவம் வேற எங்க தத்துவம் வேற இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் இணைந்து செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் என்ன, அதை கொண்டு வாங்க. அதை வச்சு பார்க்கும்போது அதை வந்து மெஜாரிட்டி ஆஃப் the பீப்புளுக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுடைய லைஃப் ஸ்டைலையோ இல்லை வந்து வாழ்வாதாரத்தையோ மேம்படுத்துக்கிறதுக்கு உதவும்னா கொண்டு வரலாம். எந்த இடத்துல நீங்க அரசியலை பொறுத்த வரைக்கும் இதுதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு அந்த புல் ஸ்டாப்புங்கிறதே கிடையாது. பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் always it is a comma தான். பாலிடிக்ஸ்ல there is no full stop என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆனா இந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் இருக்கு பாத்தீங்களா சார், இதுவே ஒரு சரியான போகஸான ஒரு கான்செப்ட் சார். மக்களை ஏமாத்துறதுக்காக உருவாக்கப்பட்ட கான்செப்ட் தான். இப்ப கம்யூனிஸ்டுகள்லாம் இருக்காங்க, அவங்களோட ஐடியாலஜி என்ன? முதலாளித்துவத்தை வீழ்த்தணும். காங்கிரஸ், பிஜேபி இந்த முதலாளித்துவ கட்சிகளை வீழ்த்தணும். ஆனா கிரவுண்ட்ல இருக்க ரியாலிட்டி என்ன? நீங்க அலைன்ஸ் சேர்ந்து இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. அப்ப நீங்க தொண்டர்கள் எல்லாம் கன்வின்ஸ் பண்ணணும். கன்வின்ஸ் பண்ணும்போது நீங்க என்ன சொல்றீங்க, நம்ம ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போடுறோம். ஸோ நீங்க காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டு நீங்க காங்கிரஸோட சேர்றீங்கனாலே நீங்க காம்ப்ரமைஸ் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ நீங்க இப்ப என்ன பண்றீங்க, அவன் கூட சேர்ந்து சில நன்மைகள் பண்றேன்னு வந்துட்டீங்க. அதாவது நீங்க வந்த வேலை என்ன, அவனை தூக்கி போட்டு நான் கவர்மெண்ட்டை பிடிக்கிறேன்னு வந்தீங்க. இப்ப என்ன பண்றீங்க, அவன் கூட சேர்ந்து நான் சில விஷயங்கள் பண்றேன் அப்படின்னு வரீங்க. அப்படிதான் நான் பாக்குறேன். அதே மாதிரி தான் இப்ப ஏடிஎம்கேவும் பிஜேபியும் சேர்ந்து சொல்லும் போது என்ன சொல்றாங்க, நாங்க காமன் மினிமம் ப்ரோக்ராம்லாம் வச்சிருக்கோம்னு சொல்றீங்க. அது நேச்சுரலா என்ன, மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. நார்மலா போனா என்ன ஏத்துக்க மாட்டாங்க, உதைப்பாங்க. ஸோ அதனால ஓகே சில விஷயங்கள் நாங்க சேர்ந்து சில விஷயங்கள் காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல கொண்டு வருவோன்றாங்க.
இல்லை இன்னைக்கு
அது ஒரு போகஸான விஷயம். நான் என்ன பாக்குறேன்னா, சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் அப்படி சேர்ந்து ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்லாம் போட்டாங்கன்னா அது காமெடியா முடிஞ்சிரும்ன்றது டெஃபினட்டா என்டிகேக்கும் தெரியும். அதனால தான் அதுக்குள்ள இறங்கல. நீங்களே சொல்லுங்க, இந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம்ன்ற கான்செப்டே இவங்க வந்து மக்கள் கண்ணில் மண்ணாளி போட கொண்டு வந்ததுதான் அது.
இல்லை முதல்ல இருந்துச்சு அலையன்ஸ்ல காமன் மினிமம் ப்ரோக்ராம் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த இந்தியா கூட்டணியெல்லாம் காமன் மினிமம் ப்ரோக்ராம்லாம் கிடையாது. இன்னைக்கு எந்த அலையன்ஸ்லையும் காமன் மினிமம் ப்ரோக்ராமே யாரும் இப்போ பேசுறது இல்லை. தமிழ்நாடு ஸ்டேட் பாலிடிக்ஸ்லையும் சரி சென்ட்ரல்லையும் சரி யாருமே இன்னைக்கு காமன் மினிமம் ப்ரோக்ராம் இப்போ கொண்டு வரேன்றாங்க.
இல்ல இப்ப அமித்ஷா பேசினார்ல, அமித்ஷா பேசினாரு, இதுக்கு முன்னாடி இருந்தது.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் இந்தியா அலையன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா காங்கிரஸ்க்குன்னு தனியாக வந்து நியாயப்பத்திரா வந்துச்சு, டிஎம்கேவும் தனியாக அவங்க இது. அப்போ இந்தியா கூட்டணியில் இருந்த அத்தனை கட்சிகளும் அவங்களுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய வாக்குறுதியை கொடுத்தாங்க. இன்னைக்கு திமுகவுடைய வாக்குறுதியும் காங்கிரஸுடைய வாக்குறுதியும் எடுத்து பாருங்க, it's no way matching. அப்போ எந்த இடத்துலையுமே அவங்க இது வரைக்கும் காமன் மினிமம் ப்ரோக்ராம்ங்கிறதை யூஸ் பண்ணல. காமன் மினிமம் ப்ரோக்ராம்ங்கிறது என்னன்னா in spite of ideological differences இதெல்லாம் தான் எக்ஸிக்யூட்டபிள் பிளான்ஸ். அப்போ இதை வந்து இந்த ப்ரோக்ராம்ஸ் அச்சீவ் பண்றதுக்கு தான் நம்மளுடைய அடுத்த 5 வருஷம் ஆட்சி. அப்போ அந்த 5 வருஷ பீரியட் எதுக்கு? ஐடியாலஜி உங்களுக்கு வேறையா இருக்கலாம், எனக்கு வேறையா இருக்கலாம். ஆனா இந்த 5 வருஷம் நம்ம இந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா உங்க பிரச்சனை ஆகட்டும் என் பிரச்சனை ஆகட்டும், இப்போ உங்க பிரச்சனை தான் என் பிரச்சனை, என் பிரச்சனை தான் உங்க. அப்ப இந்த பிரச்சனையை நோக்கி தான் இதை சால்வ் பண்றது, அதுதான் காமன் மினிமம் ப்ரோக்ராம். அப்ப இந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம்ங்கிறது நல்ல சிஸ்டம். ஆனா அதை வந்து டைலூட் பண்ணிட்டாங்க, நீர்த்து போக வச்சுட்டாங்க. அப்ப அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் வரும்போது தான் அதுல என்னென்ன இருக்குதுங்கிறத மக்கள் சீர்தூக்கி பார்ப்பாங்க. அப்ப இது இந்த ப்ரோக்ராம்ஸ்ல என்னென்ன இருக்கு, நம்மளுடைய ஸ்டேட்டுக்கு உண்டான பாலிடிக்ஸ் என்ன, இன்னைக்கு ஸ்டேட்ல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அதை பூரா இந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் அட்ரஸ் பண்ணுதா அட்ரஸ் பண்ணலையா. இன்னைக்கு வந்து என்னாச்சுன்னா இந்தியா கூட்டணியிலாகட்டும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டணியிலாகட்டும் எந்த கூட்டணிலையும் காமன் மினிமம் ப்ரோக்ராமே கிடையாது. கொண்டு வந்தாங்கன்னா நல்லது. ஏன்னா அது வந்து it's a good system, அது வந்து நல்ல சிஸ்டம், அது காமன் மினிமம் ப்ரோக்ராம். அதை யூஸ் பண்ணணும் ரைட்டா. நான் முதல்ல இப்போ அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும். காமன் மினிமம் ப்ரோக்ராம்ங்கிறதே போகஸ்னு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அதை நீங்க கொண்டு வந்து எக்ஸிக்யூட் பண்ணீங்கன்னா நல்லது.
ஏன்னா வரலாற்று ரீதியா இருக்கு, நான் பார்த்த அளவுல காமன் மினிமம் ப்ரோக்ராம பெருசா எக்ஸிக்யூட் பண்ணது கிடையாது.
They can make a difference இல்லையா? இன்னைக்கு சீமான் அவர்களும் என்ன சொல்றாரு, நாங்கள் இது வரைக்கும் ஆண்டவங்களை விட வித்தியாசமா இருக்க போறோம். விஜய் அவர்களும் இன்னைக்கு என்ன வராரு, ஆண்டவங்களை விட நாங்கள் வித்தியாசமா இருப்போம். அப்ப நீங்க ரெண்டு பேருமே வித்தியாசமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, இதுலயும் ஒரு வித்தியாசத்தை கொண்டு வந்து காமிங்க மக்களுக்கு. மக்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுங்க. இது ஏதோ ஒரு வகையில நம்மளுடைய நோக்கம் என்ன, மக்களுக்கு நல்லது நடக்கும், மக்களுக்கு அமைதியான வாழ்க்கை இருக்கணும், நல்ல வாழ்வாதாரம் இருக்கணும், நல்ல வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி அவங்களுடைய தலைமுறைகள் பூரா அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கணும். இவ்வளவுதான் அடிப்படை மனிதனுக்கு உண்டான அரசியல்.
தெரியல, பார்ப்போம். என்ன பொறுத்தளவுல இந்த டிஸ்கஷன் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். என்டிகே டிவிகே அலைன்ஸுக்கான அந்த டைம் வந்து முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். But anyway wait பண்ணி பார்ப்போம்.
Let's see, wait and see.
ரொம்ப நன்றி சொல்லுங்க, பிஸியான டைம்ல ஒரு நல்ல பேட்டி கொடுத்து ரொம்ப நன்றி.
நன்றி கேப்ரியல்.